அனைவரும் வாழ்க வளமுடன். I like கவிஞர் Vaali because he's a best thinker. I love கவிஞர் கண்ணதாசன் because he's a great thinker. If கவிஞர் Vaali is best as a thinker, கவிஞர் கண்ணதாசன் is great as a thinker. பள்ளி மாணவர் பருவத்திலிருந்து மோர் தென் அ டெக்கேட் கவிஞர் வாலியின் பாடல்கள் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கவிஞர் கண்ணதாசனின் பாடல்கள் என்று ரசித்து பாடியிருக்கிறேன். இப்படியெல்லாம் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதுவார் என்று சிறு வயதில் எனக்கு இருந்த எண்ணமும் ஒரு காரணம். I thought கவிஞர் கண்ணதாசன் would only think and write lines like this. கவிஞர் வாலியின் இப்பாடல்கள் எல்லாம் தமிழகத்தில் கவிஞர் கண்ணதாசனின் பாடல்கள் போல நிறைய பேர்களை சிந்திக்க வைத்திருக்கும், சிறந்த மனிதர்களாக ஆக்கியிருக்கும் என்றால் மிகையில்லை. It is not an exaggeration. Cinema songs of கவிஞர் Vaali must have shaped up the personalities and characters of many Tamil youths. பொய்யான சில பேர்க்கு புது நாகரீகம், புரியாத பல பேர்க்கு அது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். Friends, viewers, subscribers, have positive thinking. நேர்மறை சிந்தனை கொள்ளுங்கள் to become successful in your life and profession. வாழ்க வளமுடன்.